ஆயிரம் பொண்ணு, செத்தாலும் ஆயிரம் பொண்ணுன்ற மாதிரி கிறிஸ்தவன் இருந்தாலும் வாழ்வான், செத்தாலும் பரலோகத்துல வாழ்வான். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். இது நிறைய பேர் குழப்பம் உண்டாக்கும், மரணம்தானே எல்லாமே. ஆனா இந்த பரிசுத்த வேதாகமத்துல அப்படி சொல்லப்படவில்லை. மரணம் என்பது தற்காலிகமாய் நம்ம வைக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு விஷயம். அதான் யோபுல ஐந்தாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். கோதுமை மணி, அதாவது தானியம் களஞ்சியத்துல சேர்க்கப்படுகிறது போல முதிர் வயதுல கல்லறையிலே சேர்க்கப்படுவார்கள் அப்படின்னு. ஏன்னா தானியம் என்பது நான் தான், மனிதன் தான். அதனால நம்மளை என்ன பண்ணிருக்கிறார்னா ஏற்ற காலம் வரைக்கும் அந்த கல்லறையில ஆண்டவர் சேர்த்து வைக்கிறார். இயேசு வரப்போகிறார். அன்றைக்கு நம்மளை எல்லாரும் என்ன செய்வார்? எஜமானனாகிய இயேசு எடுத்துக்கொண்டு நம்மளை அவரோடு கூட வச்சிருப்பார். எப்படி தானியங்களை அறுத்து களஞ்சியத்திலிருந்து சேர்க்கப்படுமோ அதே மாதிரிதான் இன்னைக்கு நீங்களும் நானும் நமக்கு கடைசி எண்டு எதுனா கல்லறை. அந்த கல்லறையில வைக்க